பமே. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் அறுபத்தி ரெண்டு. குறுக்கு மார்க்கம். மார்க்கம் போல் நேர்வழியே குறுக்கு மார்க்கம், வாய் வழியே தான் வந்து வாசி ஏறும். வீர்க்கம் போர் செப்பிவிடும் வாசி வாசி, செய்யவாசி கூறிவிடும் வாசி பாசை. காற்பது போல் சொல்லி வைக்கும் தனக்கு முன்னால், கண்டு கொள்ளும் பின்னாலே தொடர்ந்து செல்லும். சேர்ப்பது போல் சொல்ல வைக்கும் பொருந்திடாதே, தீண்டாதே நீ இருந்து ஒதுங்கி நில்லே. நினைத்த வண்ணம் இறைவனை அடையும் நேரான வழிக்கு சீக்கிரம் சேரும் குறுக்கு வழிதான் வாசியப்பா. வாய் வழி செய்யும் வாசி பயிற்சியினால் உண்ணாக்கின் வழியாக வாசி மேலேறும். தீர்வான முடிவையும் சொல்லி நடக்க வைக்கும் செயல்களையும் சொல்லித் தருவது வாசியே ஆகும். அதுவே எடுத்த காரியங்கள் யாவையும் வெற்றி பெற வைக்கும். வாசியை லயப்படுத்தி கை கொண்டால் வாசியே குருவாகி பேசும். கண்ணை இமை காப்பது போல் நம்மை காத்து நிற்கும் வாசி. தெரியாத பரிபாசை ரகசியங்களை விரிவாக வந்து எடுத்துரைக்கும் வாசி. தனக்கு முன்னால் நின்று சொல்வதைப் போல் காட்டித் தரும் வாசி. ஆதலால் வாசியை பயிற்சி செய்து வாசி யோகத்தினால் வாசியை லயப்படுத்தி வாசியை கண்டுகொண்டால் அது தானாகவே செயல் நடத்தி சேர வேண்டிய இடத்தில் சேர்த்து வைக்கும். வாசி ஓடி நடப்பதை கண்டுகொண்டு அதையே குருவென பற்றி பின்னால் தொடர்ந்து செல்லப்பா. அது வாத பித்த சிலேத்துமம் எனும் முப்பிணியை அகற்றி வைத்து அவை உடம்பில் அதிகம் சேராவண்ணம் பாதுகாக்கும். ஆகையால் இந்த வாசியோக தந்திரத்தை உணர்ந்து தனித்திருந்து விழித்திருந்து அதிலேயே நீ மனதை பொருத்தி இருந்து ஒடுங்கி தவம் செய்யப்பா. பாடல் அறுபத்தி மூணு.
நில்லாதே போனாக்கால் இருள் விழுங்கோ, நிமிஷத்தில் சொக்கிவிடும் சடலந்தோடா. செல்லாதே அவ்விடத்தில் வெகுவாம் பள்ளம், சிக்கினவர் மெத்த உண்டு கரையேறாமல். கொல்லாதே நாம் பிழைக்கச் செய்த வித்தை, கொல்லும் யமன் இருக்கும் இடம் சொக்கதாகும். கல்லாதா சாஸ்திரத்தை பாராமற்றான், கரையேற நினைப்பவர்கள் கிறுக்கானாரே. வாசியை அறியாது யோக ஞானத்தில் நில்லாது வேறு வழிகளில் போனாக்கால் இருளாகிய மாயையில் மாட்டிக்கொள்வாய். ஒரு நிமிடத்தில் தன்னை மறந்து சுளுத்தியில் சொக்க வைத்து உடம்பு இருப்பதை உணராது போய்விடுவாய். இதுபோல் மேலிருந்து கீழிறங்கி நினைவை விட்டுவிடாதே. அதனால் மெய்நிலையை அறியாமல் உலகோர் போல் ஆழமான இறப்பாகிய பள்ளத்தில் வீழ்ந்து விடுவாய். அதுபோல் மரணமிலா பெருவாழ்வை அடைய முடியாது. உண்மையான தியானத்தை செய்யாது இதுபோல் பொய்க் கலையை கற்று சுளுத்தி எனும் அவத்தையில் சிக்கி பிறப்பு இறப்பு எனும் பிறவி கடலை கடந்து கரையேறாமல் போனவர்கள் கோடானு கோடியப்பா. எல்லா உயிரிலும் ஈசன் இருப்பதை அறிந்து உணவிற்காக உயிரை கொல்லாது நன்னெறியில் வாழ்ந்து நான் காட்டிய வாசி எனும் சாகாக்கலை வித்தையினால் மரணத்தை வென்று இவ்வுலகில் பிறவாதிருக்கலாம். உயிரை கொண்டு செல்ல உன் உடம்பிலேயே கோடையாயிருக்கும் யமன் ஓடி போவான். அதனால் உன் உள்ளிருக்கும் சோதி சொக்க தங்கமாக பிரகாசிக்கும். நான் சொல்லும் இந்த சாகாக்கலையை கல்லாதவர்கள் இந்த யோக சாஸ்திரத்தை அறிந்து கொள்ளாமல் பொய்க் கலையில் நடந்து பிறவிக்கடலை கடந்து கரையேற நினைப்பவர்கள் பைத்தியம் பிடித்து கிறுக்காவார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.